Hi guys, Monday Monday special. ஏன் மண்டே ஸ்பெஷல்னால், நேற்று வந்து பௌர்ணமி, அதனால் வீட்டில் நான்வெஜ் கிடையாது, உங்களுக்கு தான் தெரியுமே. ஓகேவா? இப்போது அம்மா அம்மா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது என்ன மீன் தெரியல, மீன் குழம்பு முட்டை. ஓகேவா? ஆனால் சிக்கனும் செஞ்சுருக்காங்க, மீனும் வறுத்துருக்காங்க. ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். கா ரொம்ப நாள் ஆச்சு நான்வெஜ் சாப்பிட்டு. நம்மளுக்கு மீன் குழம்பு அந்தளவுக்கு பிடிக்காது, சிக்கன் அதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப மோசம். லாஸ்ட் வீக் சாப்பிட்டது. இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ போட போகிறோம் சாப்பிட்றது. தப்போ ரைட்டோ பாருங்க. செம்ம புளிப்பு. ஏன் அம்மா புளிப்பா வச்சிட்டாங்க? மீன் குழம்பு மாரி இல்லை, காரக்குழம்பு மாரி இருக்குது. புளிக்குழம்பு அது மாதிரி. தரமாக இருக்குதுங்க. எங்கள் அம்மா ஸ்பெஷல் அதுதான், நான்வெஜ் தான். என்ன ஒன்று வயசாகிடுச்சு, அவங்களால முடியல. ஆனால் நான்வெஜ்லாம் செம்மையாக செய்வாங்க. யார் யாருக்கு முட்டையை நல்லா வேக வச்சா பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். முட்டை வெந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உண்மையாகவே தான் சொல்கிறேன், முட்டை வெந்துட்டால் தான் டேஸ்ட்டு. எதுக்கு சிரிச்சுன்னு தானே கேட்குறீங்க? தமிழ்லைன் வைக்கிறதுக்கு.
சண்டே விளாக் பார்த்தீங்களா? இன்னும் காட்டல சில விஷயம்லாம். உடனே உடனே காட்டுறது ஒரு மாதிரி இருக்குது, காட்டுறேன். உங்களுக்கு எப்படி போச்சு சண்டே? செம்மையாக போச்சா? மீன் தீய வச்சுக்கிறாங்க. வேலை இது போட்டு வேலை வேலை வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, மறந்துட்டு இருப்பாங்க. அதனால தான் தீஞ்சிச்சு. சொல்லி பாரு, செம்மையாக டென்ஷன் ஆகிடுவாங்க. உங்கள் எதிர்க்கு எங்கள் அம்மா விருப்பத்தில் மேம் எப்படி இருந்தாலும் வருவாங்க, ஏதாவது வேணுமாடா கேட்கறதுக்கு. நான் வெறுப்பத்துறேன், நீங்கள் நீங்கள் பாருங்க. நான் ஆனால் இல்லை பாவம் டென்ஷனாக செஞ்சு நிற்பாங்க. கார குழம்பு நிறைய ஊற்றிட்டாங்க. ஒயிட் ரைஸ் வேணும் எனக்கு. எல்லாம் காரமாக இருக்குது, சாப்பிட முடியாது. எப்படி போச்சு சண்டே சொல்லுங்கள். அடுத்தது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கள். ஆ பண்ணுறேம்மா. அம்மா காரமாக இருக்குதும்மா, சாப்பாடு ஏதாவது இருக்குது அம்மா? அது கேட்கல.
ம், செம்ம குழம்பு ஊற்றிட்டு இருக்கிறாங்க. நான் இவ்வளோ குழம்புலாம் சாப்பிட மாட்டேன், வாயெல்லாம் எரியுது. எனக்கு சாப்பாடு போடணுன்னாவே டென்ஷன் ஆகிடுவாங்க. எங்கள் அம்மா வச்சு கொஞ்சம் பொறுமையாக போடுவாங்க, மற்ற யாரும் போட மாட்டாங்க. என்ன மாதிரி யார்ட்டையும் நான் கேட்கவும் மாட்டேன். சாயங்காலமா பிரியாணி வாங்கி சாப்பிடலாம் தம்பி வந்த பிறகு. மா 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 உருப்பட குழம்பு ஊற்றினா எப்படி சாப்பிடுறது நான்? யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நீ தனியாளா இல்லை ஃபேமிலியோடு இருக்கா அப்படின்னு கேட்டு. எனக்கு கல்யாணம்லாம் ஆகலை. இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்கிறேன் நான். எனக்கு மேரேஜ்லாம் ஆகலை, நான் I'm single. அம்மா அப்பா இருக்காங்க, வயசானவங்க. எனக்கு ஒரு தம்பி ஒரு தங்கச்சி. தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. தம்பிக்கு ஒரு குழந்தை இருக்குது, குட்டி குழந்தை. தங்கச்சி மேரேஜ் ஆகல, அதுவும் ஹேண்டிகேப். வீடியோ பார்த்துருப்பீங்க, ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து நான் ஹேண்டிகேப்பு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக ஹேண்டிகேப்பு. முப்பதா முப்பத்தஞ்சு வருஷமாக ஹேண்டிகேப். அது ஒரு வேலையாக பார்த்துன்னு இருக்கேன். ம் பேய் கற்று கத்துனா தான் எங்கள் அம்மா என்னான்னு கேட்பாங்க உங்களுக்கு. ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேறு ஏதாவது கேள்வி கேட்டிங்களா பதில் சொல்லிட்டேன். ஓகேவா? இதுமாரி நல்லா கேள்வியெல்லாம் கேளுங்க. ஏதாவது கேட்டால் தானே எனக்கும் தெரியும். அப்பா நீ பண்ணுற தப்பு, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணு, அந்த மாதிரி ஏதாவது சொன்னாதானே எனக்கும் தெரியும். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் கேள்வி கேளுங்க. என்ன ஓகே, பெரிய பைட் பண்ணுறோம். பெரிய பைட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணோம். முட்டை ஃபஸ்ட்டு முட்டையை வைப்போம், அப்புறம் சாப்பாடு, அப்புறம் வந்து சிக்கன் ஒரு பீஸ், சிக்கன் ஒரு பீஸ், மீனை கொஞ்சம் போடுறோம். எல்லா மீனும் தீச்சிட்டுக்கிறாங்க. அவங்க அம்மா தானே அவங்க எதிர்க்க கேட்கலான்னு பார்த்தா, ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தேன். எங்கள் அம்மாவை வரமாட்டாங்க. கத்தணும், கத்தினா தான் வருவாங்க. காது கேட்காது. பெரிய போயிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேர் காட்டும். அதேமாதிரி நீங்கள் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு அந்த சில்வர் பட்டன் கிடைக்கும். ஓகேவா? அதனால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? முடிஞ்சால் இந்த வீடியோ கண்டினியூ ஆகும், இல்லைன்னா இந்த வீடியோக்கு தான் எண்டு. பாய்.